அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நமது கழகத்தின் சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்யுமாறு திமுக தளபதி நம்பர் 1 இணையதளத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் இன்று நமது எதிர்கால நட்சத்திரம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் ஏற்கனவே விக்கிரவாண்டி தொகுதி முழுவதும் முதல்வர் மட்டுமல்லாமல் அவர் நிறைய நலப்பணிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்போது இந்த இடைத்தேர்தலில் அவரை வெற்றி பெற செய்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்த பிறகு இன்னமும் நிறைய விக்கிரவாண்டி தொகுதிகளுக்கு நலத்திட்டங்களை நிறைய செய்வார் என்பதனையும் திமுக தளபதி நம்பர் 1 இணையதளத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இடைத்தேர்தலில் அவருக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத்தருமாறு விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்கள் அனைவரையும் திமுக தளபதி நம்பர் 1 இணையதளத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.